Myv3ads தோழமைகளுக்கு வணக்கம். எல்லாருமே தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க. EOW சைட்லேருந்து என்ன நடக்குது, கம்பெனி சைட்லேருந்து என்ன நடக்குது, எதனால் இவ்வளோ டிலே ஆச்சு அப்படின்ற நிறைய விஷயங்கள் இதில் இடம்பெற்றிருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அத்தாரிட்டி மெம்பரும் வேறு ஒரு நபரும், அதாவது ரெண்டு பேர் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் அப்படி என்ன பேசுனாங்க, அதுக்கு அத்தாரிட்டி மெம்பர் என்ன விளக்கம் கொடுத்தாரு அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் இருக்குங்க. அவங்களுடைய பேசின அந்த கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். கண்டினியூவாக பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பதில் சொல்கிறேன். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் அத்தாரிட்டி மெம்பர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஐடி போட்டவங்க தாங்க. ஸோ அவங்க கேள்வி கேட்க கேட்க அத்தாரிட்டி மெம்பர் பதில் சொல்கிற ஆடியோ காட்சி இதோ.
நாயக்கம்பாளையம் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டேன்.
ஆ
எனக்கு என்னோட பேங்க் இது வந்து டிரான்ஸ்ஃபர் அங்க.
வீடுனா அங்க நாங்க
இல்ல இல்ல, வீடு இங்கதான் இருக்கு.
சரிங்க.
வீடு இங்கதான் இருக்கு. நான் நரசிம்மநாயக்கம்பாளையம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து இப்போ நான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
அப்போ இந்த சத்யானந்தன் அவரோட தங்கச்சியோடைய டீம், அதான் அவங்க டீம், அந்த டீம் ஃபுல்லா நரசிம்மநாயக்கம்பாளையத்துல இருக்காங்க.
ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. ஆ ஆ சரிங்க சரிங்கண்ணா.
நம்ம பேங்க் இருக்கிற அந்த பேங்க்கை நான் போறேன் இல்லையா வேலைக்கு, அது சுத்தி பூரா Myv3 office தான் நிறைய இருக்கு.
ஆமாங்க.
பூரா Myv3 store, Myv3 office தான் நிறைய இருக்கு.
சரிங்கண்ணா.
அங்க வந்து கிட்டத்தட்ட அதுல வந்து அந்த அவருடைய தங்கச்சிக்கு கீழே டீம்ல இருக்கிறவ பர்சன் அவர் நம்ம பேங்க்குக்கு இன்னைக்கு கூட வந்தாரு.
சரி சரிங்க
அவரு வாரத்துல 2 நாள் 3 நாள் சத்யானந்தன் வந்து அவர் கவுண்டம்பாளையத்துல தான் ரெஸ்டாரண்ட் தான் வச்சிருக்காரு.
சரிங்க சரிங்க.
அவர் அங்க போவாரு, சாப்பிடுவாரு, பாப்பாரு, பேசிட்டு வருவாரு. அவரு சத்யானந்தன் இப்ப பேசுறப்போ நேத்திக்கு நைட்டு கூட பேசியிருக்காரு.
சரி
பேசினப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, பணம் எடுக்காதவங்க,
சரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, இருக்கிறாங்க.
பாதியில் எடுத்தவங்க, ஃபுல்லா எடுக்காதவங்க, அவங்களோட டேட்டா ஃபுல்லா வச்சிருக்காரு.
ம் ம். வச்சிருக்கிறாருங்களா?
ஆமா,
சந்தோஷங்கண்ணா. இன்னும் ஒரு பேமெண்ட் கூட எடுக்கலைங்க.
அதான் டேட்டா ஃபுல்லா வச்சிருக்காரு. அந்த ஒரு பேமெண்ட் எடுக்காதவங்க, பாதியில் எடுத்தவங்க, அவங்களோட டேட்டாஸ் எல்லாமே பக்காவா வச்சிருக்காரு.
சரி சரி
அது டோட்டலாவே வெறும் 23 கோடி தான் வருது.
சரி சரிங்கண்ணா.
அப்படி எடுக்காதவங்களோட பணம் திருப்பி கொடுக்கறது வெறும் 23 கோடி தான்.
இருக்கிறது 20. ஆமாங்க, அவர்கிட்ட இருக்கிறது ஏதோ 106 கோடியோ என்னமோ.
120 கோடி இருக்கு
120 கோடி தான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்குது கவர்மெண்ட். ம் ம்.
IOB பேங்க்ல இருக்கு.
சரிங்கண்ணா.
இவர் கொடுக்க வேண்டிய 120, வெறும் 23 தான்.
ஆமா, 23 தாங்க. ஆமா.
ஆனா இப்ப வந்து EOWங்கிறது ஒரு போலீஸ் குரூப்.
ஆ ஆமாங்கண்ணா.
அவனுக்கு என்னங்கிறானுங்கன்னா, நான் அந்த கேஸை நாங்க உடனே வந்து முடிக்க மாட்டோம்.
சரிங்க.
சென்னையிலேயே வந்து பாத்தீங்கன்னா 7 மாசம் பண்ணாங்கல்ல, அங்க 7 மாசம் முடிச்சுதான் நீங்க வந்த, இங்க நான் உடனே முடிச்சேன்னு சொன்னா அப்ப எனக்கு என்ன வேல்யூ, எனக்கு என்ன பவர், என்ன யார் மதிப்பா அப்படிங்கிறதுல அந்த EOW வந்து இவருக்கு பர்மிஷன் தராம இவர் என்னங்கிறாரு, பணம் எடுக்காம இருக்கிறவங்களுக்கு என்கிட்ட இருக்கிற காசை கொடுத்துட்றேன், அதுக்காக எனக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டா இந்த இவங்க EOW மனசாட்சியே இல்லாம அவங்க தான் வந்து கேவலமா நடந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆ ஆ.
இது மக்கள் என்னைக்கு கொதிச்சு எங்களுக்கு EOWங்கிற ஒரு அமைப்பே வேண்டாம், அந்த இதுவே எடுத்துருங்கன்னு போராடினா மட்டும்தான் இதுக்கு ஒரு முடிவுக்கே வரும். ஏன்னா அப்படி EOW அவசியமே கிடையாது.
ம் ம்
என்னத்தை போயிட்டு அவன் நல்லது பண்ணிட்டு இருக்கிறான்.
ம்.
இப்ப இது முடக்கி வச்சிருக்கிறது EOW தான். அவன் வந்து பாத்தீங்கன்னா பர்மிஷன் வந்து தரமாட்டேங்கிறான். அவன் வந்து நான் கொடுப்பேன் ஆனா உடனே தரமாட்டேன் அப்படின்னு அந்த ஒரு. ஆனா MD வந்து நாளைக்கு அவன் இந்தா புடிச்சுக்கோ பர்மிஷன் அப்படின்னா இம்மீடியட்டா கொடுக்க ரெடி. டேட்டாஸ் வந்து அவர் பக்காவா வச்சிருக்காரு.
ஒரு ஸ்பாட்ல ஆப் ஓபன் பண்ணுனா அவங்க அவங்க பைசா அவங்க அவங்களுக்கு கொடுத்துர்லாங்க இல்லைங்களா?
அவர் கொடுக்க ரெடி.
ஆ அதான்
EOW நிக்குது.
அதாங்கண்ணா. ஆனா இங்க வந்து மக்கள் வந்து அவசரப்படுறாங்க, இல்ல நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
கம்ப்ளைண்ட் இப்ப சத்யானந்தன் பொறுத்த வரைக்கும்
ஆ
கம்ப்ளைண்ட் தாராளமா கொடுங்க, சந்தோஷமா கொடுங்கன்னு தான் சொல்றாரு.
ஆ ம்
ஏன்னா EOW வந்து அவன் நல்லது நான் நல்லது பண்றேங்கிற பேர்ல வந்து கம்ப்ளைண்ட் வாங்கி கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறான் பைத்தியக்காரன். இப்ப எல்லா கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு ஜட்ஜு கூப்பிட்டு, ஏயா 1000 பேர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இத்தனை பேருக்கு நீ பணம் தரணுமாமா அப்படின்னு ஜட்ஜு கேக்குறப்ப நம்ம தம்மாலு சொல்லுவாரு, ஐயா அவங்க சொல்றது தப்பு, நான் 1.5 லட்சம் பேத்துக்கு பணம் தரணும்,
ம் ம் ம். தரணும்.
அந்த காசு போல எங்கிட்ட இருக்குது, நான் கொடுக்கறேன்னு சொல்றேன், இவங்க தான் பர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னா காரி துப்புவாங்க EOW மூஞ்சி மேல.
கண்டிப்பாங்க சார். கண்டிப்பா.
இதுதான் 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 நடக்க போகுது. இதுக்கு தான் இப்ப வெயிட்டிங். இந்த பைத்தியக்காரனுங்க கொடுங்க கம்ப்ளைண்ட், கொடுங்க கம்ப்ளைண்ட் வாங்கிக்கோ, சிம்பிளா அது ஒண்ணு இல்லாம ஆக போகுது.
ஆ
EOW முன்னாடி கடைசியில் அவனுக்கு தான் வைக்கப்பட போறானு.
ஆமாங்கண்ணா. ஆனா கம்ப்ளைண்ட்
இவரு பணம் கொடுக்கறேங்கன்னு தான் சொல்றாரு, இவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியே.
இல்லைங்களே, அப்படியெல்லாம் சொல்லலைங்க. இது வரைக்கும் நல்லா தானே கொடுத்தாரு.
க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி வரைக்குமே பணம் கொடுத்துட்டு தான் இருந்தாரு.
கடைசியா கூட ஒரு பேமெண்ட் வந்ததுங்க.
ஜட்ஜே என்ன சொல்றாருன்னா, ஏன் அவன் கரெக்டா பணத்தை கொடுத்துட்டாயா இருக்கா, நீ விடுங்கயா, நீங்க எதுக்கே தேவையில்லாம வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தான் ஜட்ஜே சொல்லியிருக்கிறாரு.
ம். ஆ.
இந்த போலீஸ்காரனுக்கு தான் வந்து சொல் பேச்சு கேட்காம ஈகோ ப்ராப்ளம், பிரஸ்டீஜ் ப்ராப்ளம், இந்த புடுங்கி வந்து தூக்கி நிறுத்துறானுங்களாமா. இந்த புடுங்கினாலதான் வந்து இந்த ஒரு கேஸ் கூட உருப்படியா முடிஞ்சுதான் சரித்திரமே கிடையாது. இவனுக்கு வந்து 5 கோடி ரூபாய் பேரம் பேசி திரியிறானுங்க, எனக்கு இவ்வளவு கமிஷன் கூட அவ்வளவு கமிஷன் கொடுன்னு.
ஆ ஆமா ஆமாங்க, இருக்கலாங்க. கேட்பாங்க
இதுதான் நடந்துட்டு இருக்குது.
கேட்பாங்க, இவ்வளவு கோடி இருக்குதுன்னு தெரியும் அக்கௌண்ட்ல.
இதெல்லாம் ஒரு கவர்மெண்ட் ஒரு மக்களை காப்பாத்திருக்க ஒரு மக்களோட சாபமே இந்த போலீஸ்காரங்களை விடாது, அவன் குடும்பம் அவன் சந்ததி எதையுமே விடாது. ஏன்னா இவனுக்கு எல்லாத்தோட வயிற்றுச்சல் கொட்டிட்டு இருக்கானுங்க. இவனுக்குனாலதான் இந்த நிமிஷம் வரைக்கும் பாதிச்சிட்டு இருக்குது. இது வந்து எனி டைம் அவன் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டான் ஓகே அப்படின்ட்டாங்கன்னா இங்க வந்து MD பணம் கொடுக்க தயார். அவர் யாரும் ஏமாத்தல, அவர் யார்கிட்ட போனாலும் தான் என்கிட்ட டேட்டாஸ் இருக்கு, பணம் இருக்கு, நான் கொடுக்க ரெடி.
ஆமா ஆமாங்க.
ஏங்கண்ணா அவர் ஒரு வீடியோ கூட அவர் எம்டி சேனல்ல போட மாட்டேங்கிறாங்க.
எதுவுமே போடக்கூடாதுங்கிறது தானே EOWயோட கட்டுப்பாடு.
அவர்துல. சரி சரி.
நீ எதுவுமே பண்ணக்கூடாது, நீ எதுவுமே பேசக்கூடாதுன்னு அவரை முடக்கி வச்சிருக்காங்க.
சரிங்க.
அவரை சார்ந்தவர்கள், உறுப்பினர்கள், டைரக்டர்ஸ் யாருமே வந்து எந்த ஒரு கருத்து, இப்ப நானே இந்த கருத்து கூட சொல்லினது வந்து இதுவே பெரிய கேஸ் ஆக்குவானுங்க.
ம்.
இந்த மாதிரி நானே கூட சொல்லக்கூடாது.
ஆ. சொல்லக்கூடாது.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த பைத்தியக்காரனு என்னத்தை தான் சாதிக்க போறான்னு தெரியல. நியாயமா வந்து நல்லதான் பண்ணிட்டு இருக்கிறாரு. நல்லது பண்ணாலே நம்ம கவர்மெண்ட்டுக்கு அது பிடிக்காது. இதுதான் உண்மை.
ஆனா இப்போ ஒரு தடவை நம்ம போய் போன வருஷத்துல அந்த சக்தி காலேஜ் ஒரு கிட்ட போய் அவ்வளோ
அதுதான்ப்பா அந்த மாதிரி ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த கூட்டமும் திரண்டு இந்த EOW office உண்டு இல்லைன்னா கூட ஒரு செங்கல் கூட இல்லாத அளவுக்கு தொலைச்செடுத்து அங்க இருக்கிறவன் எல்லாத்தையும் தோரணம் கட்டி தலையில கட்டி தொங்க விடணும்.
போலாமா? ஆ. ஆ.
நீங்க இந்த மாதிரி மக்களுக்கு நல்லது பண்ற ஆளு நீ எதுக்கே அப்படி எல்லாம் பண்றீங்கன்னு தோரணம் கட்டி தொங்க விட்டு எல்லாம் அடிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரும்.
ஆமாங்க.
மக்களே வந்து, ஏன்னா சட்டம்ங்கிறது மக்களுக்காக தான், மக்கள் நலனுக்காக தான் சட்டம். அந்த சட்டத்துல நீ என்னத்துக்கு நீ வந்து தேவையில்லாம நீ வந்து ஒரு கசப்ப நீ இது பண்ணிட்டு இருக்கிற? அம்பேத்கர் எழுதுற சட்டம் அது நல்ல சட்டம் தான். நீ அதுல ஏன் கரையை பண்ணிட்டு இருக்கிற? நீ வாய்ப்பு கொடுக்க வேண்டியது. நீ இந்த பணத்தை பூரா கொடுவாங்க, அவங்க கூட குடிய ஃபர்ஸ்ட் நீ கொடுத்து போட்டு அதுக்கப்புறமா நீ என்ன வேணா பண்ணு.
குடுத்துட்டு நீங்க என்னமோ பண்ணுங்களா?
அது ஏன் சொல்ல மாட்டேங்கிற துப்பு கட்டவன்?
பண்ணுங்களா சொல்லுங்க. வட்டிக்கு வாங்கி நகையை வச்சு போட்டவங்களால ஒரு பேமெண்ட் கூட எடுக்கல. நான் அவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன்.
அதுதான் நான் சொல்றேன்ல, இந்த கட்டுப்பாடு அரசாங்கம்ங்கிறது வந்து மக்களுக்காக தான், மக்கள் நலனுக்காக தான்.
ம்.
மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு செங்கல் கூட இல்லாத அளவுக்கு பேத்தெடுத்தோம்னா போலீஸ்காரங்களை என்ன பண்ண முடியும்?
அண்ணா கூப்பிட்டா போதும்ண்ணா, நாங்க எல்லாரும் வர்றதுக்கு ரெடி.
நான் தான் ரெடியா இருக்கிறோம், புரிஞ்சுதா?
ஆ.
நான் எல்லாம் வந்து அந்த போலீஸ்காரனை மட்டும் இது பண்ண மாட்டேன், அவன் குடும்பத்தையே நாங்க போய் வந்து அடிச்சு கொள்ளணுங்கிற ஒரு வெறியில தான் நாங்களும் இருக்கோம்.
ம்.
ஏன்னா இவனாலதான் இவன் இவன் இப்படி இருந்தா அவன் குடும்பம் அப்படித்தான் இருக்கும்.
ஆமா.
இவனால அவன் குடும்பம் பாதிக்கப்பட்டு இப்ப எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம். அவங்க நிம்மதியா இருக்கிறாங்க. இப்ப எத்தனை குடும்பம் கண்ணீர் விட்டு இருக்கு தெரியும். ஆனா டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சா?
இவன் எவ்வளவு நிம்மதியா வந்து ஜாலியா குடும்பத்தோட குட்டியோட வந்து ஜாலியா இருக்க. எத்தனை பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இவங்களை போட விடாம தவிச்சுக்கிட்டு இதுல வந்து உடல் ஊனமுற்றோர்கள், விதவைகள், வேலை இல்லாதவங்க எத்தனை பேர்.
ம். வேலை இல்ல. ஆனா டைவர்ஸ் கூட ஆகுதுண்ணா. இதனால பிரச்சனை வந்து
இல்ல மனசாட்சிங்கிறது அந்த EOWக்கு இல்ல.
இல்ல.
அதனால மக்கள்கள் ஒன்று திரண்டணும். ஒன்று திரண்டு வந்து அந்த EOW ஒரு செங்கல் வீட்டுல அதை தவிடுபடியாக்கி அங்க உள்ள வேலை செய்ய தோரணம் கட்டி தொங்க விடணும்.
நாங்க வர்றக்கு நாங்க ரெடிங்க. வர்றக்கு நாங்க ரெடிங்க.
நான் அதுக்கு மேல நான் ஏன்னா ஒன்று திரளணும். திரண்டு EOWங்கிற அமைப்பே இருக்கக்கூடாது, அதை தூக்கு.
ஆமா.
ஏன்னா இந்த மாதிரி எத்தனையோ கம்பெனி பூரா மூடி வச்சுட்டு நல்லது பண்றங்கிற பேர்ல இவனுங்க பண்றது.
மூடி வச்சு அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க, அதுல இருக்கிற பணத்தை.
அதனால இதை ஒழிக்கணும், இது ஒழிக்கணுங்கிறது தான் நம்மளோட எண்ணம். ஆனா மக்கள் ஒன்று திரளணுமே. அந்த மாதிரி கூட்டம் வந்து திரண்டு பஸ் ஒவ்வொரு ஊர்ல இருந்து எல்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பா இது ஒரு முடிவுக்கு வரும்.
ஆ.
ஏன்னா எம்டி வந்து வாய் விட்டு சொன்னார்னா வரும், திருப்பி அவருக்கு பிரச்சனை வருங்கிறதுனாலதான் அவர் அமைதியா இருக்காரு.
ம். சரிங்கண்ணா. அண்ணா கண்டிப்பா நாங்க வர்றோம். அந்த மாதிரி ஒரு கூட்டம் அரேஞ்ச் பண்ணா கூட.
அது மாதிரி ஒரு கூட்டம் மட்டும் யார் இப்ப இது ரகசியமா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கூட மக்கள் எல்லாம் எல்லா ஊர்ல இருந்து வந்தாங்கன்னா இந்த EOW முதல்ல ஒழிக்கணும்.
ஆமா.
சரி.
இது இவனுக்குனாலதான் பிரச்சனையே. இவனுக்கு என்னத்தை போய் நல்லது பண்ணிட்டானுங்க?
ஆ ஆ
ஒரு நல்லது பண்ண மனுஷன் அந்த ஆளை வந்து கையை முடக்கி உட்கார வச்சு, இதுல வேற யூடியூப்ல வந்து அந்த பாமக கட்சிக்காரன் அவன் ஒரு பக்கம் வந்து கதை கதையா பெரிய புடுங்கி மாதிரி பேசிட்டு இருக்கிறான்.
ஆ. ஓ, ஏன் சொல்றீங்க? யூடியூப் திறந்து
ஒரு நல்லது பண்றது கஷ்டம், ஆனா கெடுதல் எவ்வளவு எவ்வளவு குயிக்க பண்ணானுங்க.
அண்ணா நாங்க ரெடினா நீங்க ஆளுகளை ரெடி பண்ணுங்க. எல்லாத்துக்கும் இந்த குரூப்ல மெசேஜ் போடுங்க, நாங்க வர்றோம்.
இது நம்ம பர்டிகுலரா போட்ட பார்த்தா காட்டு தீய அது எல்லா பக்கம் பரவணும். காட்டு தீய பரவனா மட்டும்தான் இது வந்து ஒரு முடிவுக்கே வரும். பாரு, இப்ப அந்த ஆந்திராவில வந்து எல்லாம் கேசு
21ஆம் தேதிங்க. ஆ.
அந்த மாதிரி போராட்டங்கள் வெடிக்கணும். வெடிச்சா மட்டும்தான் முடிவுக்கு வரும். ஏன்னா இது வந்து போராட்டம் வெடிக்காதனால இந்த EOW குளிர்விட்டு தெரியுது. இவன் யாரு? இந்த தமிழன் உண்மையை சொல்ல போனா தமிழன் ஒரு கேவலமான ஜென்மம். அது இவனெல்லாம் என்னத்தை கிழிச்சான்? மத்த ஸ்டேட்டை பார்த்து இவனுக்கு திருந்தணும்.
கண்டிப்பா.
அவனுக்கு எல்லாம் எப்படி இருக்கானுங்க, இவனுக்கு பைத்தியக்காரனா அவங்க கேவலமா கேட்கறான், என்ன தமிழ்நாடு இவ்வளவு கேவலமா இருக்குது, இதை உடனே குயிக்க முடிக்க என்ன பிரச்சனை?
ம் ம்.
நீ ஒரு ஆர்டன்ஸ் போடு, ஒரு ஆர்டர் போட்டு நீ வாங்காதவனு பூரா முதல்ல பணத்தை குடியா,
ஆமாங்க. ஆ.
அதுக்கப்புறமா இந்த கம்பெனி இழுத்து முடிட்டு போயா, முடிஞ்சு போச்சு.
ஆமாங்க, நீங்க எனக்கு பர்மிஷன் கொடுங்க, நான் என்னோட மெம்பர்ஸ் எல்லாம் காசு கட்டினவங்களுக்கு நான் அவன் குடும்பத்தை காப்பாத்திட்டு நீ என்ன வேணாலும் பண்ணுங்க.
என்ன வேணா பண்ணிக்கோ, பணம் அதை போட்டவன் பாதியில எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துரு.
ஆ ஆ குடுத்துட்றேன். அப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எத்தனை நாள் வேணா கேஸ நடத்துங்க.
கேஸே வேண்டாம், நீ கம்பெனி இழுத்து மூடிட்டு அவர் புதுசா ஆரம்பிச்சுட்டு போட்டு.
ஆ கரெக்ட் தாங்க சார். ஆமாங்க.
புதுசா ஆரம்பிச்சு அவரு ஆள் சேர்றாங்க சேராம போறாங்க, அது அவரோட தலைவிதி. உனக்கு என்னத்துக்கே நீ தேவையில்ல இப்படி இழுத்து பிடிச்சி வச்சுட்டு இருக்கிற?
ம். கண்டிப்பா. எவ்வளவு பேரு குடும்பத்துக்கு பாவத்தை அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க.
உண்மையாலுமே சொல்றேன், எல்லாத்தோட கண்ணீர் பாவம் அந்த EOW family, அங்க வேலை செய்யற அத்தனை ஸ்டாஃபோட குடும்பம் நல்லா இருக்காது, நாசமா தான் போகும். ஒருத்தரும் நல்லா இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாண்ணா. எத்தனை குடும்ப கண்ணீருன்னா இன்னைக்கு ஒரு புள்ள நாளைக்கு தாலி விக்குதுங்களாமா.
இதுதான் உண்மை.
இருக்கிற தாலி ஒண்ணுதான்க்கா, இது நான் விக்கிறேங்க.
உனக்காவது தாலி ஒவ்வொருத்தருக்கும் உண்மை நீ சொன்ன மாதிரி டைவர்ஸ் ஆயிட்டு தெரியுதுமா, என்ன பண்ண முடியும்?
ஆமாண்ணா. டைவர்ஸ் ஆகுதுன்னா எங்க வீட்டு பக்கத்தால நான் சேர்த்துனவங்க வீட்டுல சண்டை அடிதடி ஆகி அந்த அக்கா புடிச்சு அடிச்சு ஏகப்பட்ட பஞ்சாயத்துங்க.
எல்லாம் புருஷனும் பொண்டாட்டி பிரிஞ்சு வாழ்றாங்க, குழந்தைங்க ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம், பொண்டாட்டி ஒரு பக்கம், அப்படி வாழ்றாங்க.
எல்லாம் ஐயோ, கொடுமை கொடுமைங்க.
பல பிரச்சனை ஆகி போச்சு. அவரு வாழ வச்சாரு, கெடுத்தது இந்த EOW.
ஆ, அவங்களோட தலைப்பே வாழ வைத்து வாழுங்கிறது தான்.
என்ன பண்றது? அதான் சொல்ற, EOW ஈஸியா வந்து கெடுத்துட்டான்.
கெடுத்துட்டாங்க. நாளைக்கு அந்த புள்ள தாலி விக்க போகுதுங்க. இன்னைக்கு கூப்பிட்டு சொல்லுச்சுங்க. ஏன்னா வண்டி ரெடி பண்ணிதான் வேலைக்கு போக முடியுங்களாமா.
பாவங்களும் சும்மாடா.
வேலை வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. அங்க பஸ்ஸும் கிடையாது, எதுவும் கிடையாதுங்க. டெய்லி நடந்து போய் வர முடியாதுங்க.
பட் ஆனா இந்த படுவாவிக மனசு மாதிரி டைம் கொடுத்துட்டாங்கன்னா MD எல்லாத்தையும் கொடுத்துருவாரு.
ம்.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு வாங்கணும், அதை எடுக்காதவங்க கொடுத்தாலே போதும்.
எடுக்காதவங்களுக்கு அண்ணா எனக்கு கூட வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இன்னும் ஒரு பேமெண்ட் வாங்காம எனக்கு கீழ 2 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்தா போதும்.
அதான் இப்படி அல்ல, அது எல்லாரும் அதுதான் சொல்றாங்க.
எனக்கு வேண்டாம்.
பார்க்கலாம், மாற்றம் வரும்னு நினைக்கிறேன். மாற்றம் வரும், எதிர்பார்ப்போம்.
சரிங்கண்ணா, நீங்க அந்த மாதிரி ஏதாவது பண்றதா இருந்தா நீங்க குரூப்ல மெசேஜ் போடுங்க.
அதான்
என் சைடு நானும்
மக்கள்கள் வந்து ஒன்று தேர்ந்து எல்லாம் வந்தாங்கன்னா நல்லது நடக்கும். அதுக்குண்டான வாய்ப்புகள் அமையும்.
இல்லன்னா அன்னைக்கு அந்த சக்தி காலேஜ் கிட்ட அத்தனை கூட்டம் வந்துச்சுல்ல, எம்டி சார் சொன்னதுனாலதான் அத்தனை கூட்டம் வந்துச்சு.
ஆமாம்மா, அந்த மாதிரி திருப்பி வந்து எம்டி சொல்லணும். பட் ஆனா அவர் சொன்னா பல பல பிரச்சனை உருவாகுது.
அவரு சொன்னா உண்மையில அவருக்கு சரியான ப்ராப்ளம் வந்துருங்க. இது நம்மளா பிளான் பண்ணி போகணுங்க.
அதான் சொல்றேன், ஒரு கட்டத்துக்கு மக்கள் இப்படி அப்படிதான் பண்ண போறாங்க, அப்படிதான் பண்ணுவாங்க. ஏன் இல்ல EOW ஒழிக்கணும், அவ்வளவுதான்.
ஆமா ஆமாங்க, அவரோட பணத்தை கொடுங்க.
வச்சுனாதான் நல்லா இருக்கும்.
அவரு
அவனுக்கு தெரிய மாட்டேங்குது எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிய மாட்டேங்குது. பைத்தியக்காரன்.
நீங்க சொன்ன மாதிரி அவர் கம்பெனி நடத்தாம கூட க்ளோஸே பண்ணிக்கோங்க.
பணம் எடுக்காத பணத்தை கொடுக்க சொல்ல, அவ்வளவுதான்.
அவங்கள நம்பி வந்த குடும்பத்துக்கான பணத்தையும் அவர் செட்டில் பண்ணிட்டு வந்துருவாரு. நீங்க அதுக்கப்புறம் கம்பெனியை மூடிக்கோங்க.
அதைத்தான் எல்லாரும் ஒண்ணு திறந்து கேட்கணும். அதை விட்டுட்டு இவன் EOW நினைச்சிட்டு இருக்கிறான், கம்ப்ளைண்ட் கொடு கம்ப்ளைண்ட் கொடு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
கூப்பிட்டா நாங்கெல்லாம் வந்துருவோம்.
அவர் ஜட்ஜிக்கு என்ன சொல்லுவா, ஐயா நான் பாருங்க ஐயா இத்தனை 1500 கம்ப்ளைண்ட் வந்திருக்குங்க ஐயா அப்படின்னு பெரிய புடிங்க EOW சொல்லுவா. அவரு சத்தியானந்த ஒரே வார்த்தை சொல்லுவாரு, சார் இவர் என்ன சார் 1500 இருக்கிறாரு, 1.5 லட்சம் பேத்துக்கு நான் தரணும் சார். ஜட்ஜிக்கிட்ட இப்படியே சொல்லுவாரு அவர், 1.5 லட்சம் பேத்துக்கு நான் தரணும் சார், அந்த காசு போல பேங்க்ல கிடக்கு சார், அதை எடுத்து கொடுத்துட்டேன்னா எனக்கு பிரச்சனை முடிஞ்சு சார் அப்படின்னு சொன்னார்னா இவன் மூஞ்சி கொண்டு போய் எங்க வைப்பான்?
ஓ சாமி, எங்க வைப்பாங்க அவங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்கண்ணா. எத்தனை பேர்த்தோட பாவம் சொன்ன மாதிரி பிரிஞ்சு போனவங்க இருக்கிறாங்க, டைவர்ஸ்க்கு ரெடியா இருக்கிறாங்க. ஐயோ சாமி, பார்க்கவே முடியல, நான் கொடுமையா இருக்குதுங்க பக்கத்துலயே.
பார்க்கலாம் பார்க்கலாம், கண்டிப்பா ஏதோ மாற்றம் இருக்கு, பார்ப்போம்.
சரிங்க சரிங்கண்ணா, சரி வச்சிட்றேங்க.
சரி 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 சரி.